இந்த முதலாம் கூடாரத்திற்குள்ளே என்னென்ன இருந்தது வாசிப்போமா?
வளைக்குள்ள ஃபர்ஸ்ட் கூடாரம், ஃபர்ஸ்ட் கூடாரம், ரெண்டாவது கூடாரம்,
எபிரேயர் 9 அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து வாசிப்போம். எப்படி எனில், ஒரு கூடாரம் உண்டாக்கப்பட்டிருந்தது.
மூணாவது கூடாரம், மூணு, ரெண்டு, மூணு, மூணு கூடாரம்.
அதன் முந்தின பாகத்தில் குத்துவிளக்கும் மேஜையும் தேவ சமூகத்தின் அப்பமும் இருந்தன.
ஃபர்ஸ்ட் மேஜை,
அது பரிசுத்த ஸ்தலம் எனப்படும்.
இதுக்கு பேரு
இரண்டாம் திரைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்பட்ட கூடாரம் இருந்தது.
மகா பரிசுத்த ஸ்தலம்.
அதிலே பொன்னால் செய்த தூப கலசமும் முழுவதும்
ஒரு பாத்திரம்
பொற்தகடு, என்ன மிஸ் பண்ணிருக்கத்தா இல்ல, பொற்தகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தழுத்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன.
உடன்படிக்கை மன்னா மோசே
5வது வசனம், அதற்கு மேலே மகிமையுள்ள கேருபீன்கள் வைக்கப்பட்ட கிருபாசனத்தை நிழலிட்டிருந்தன.
சாப்பாட்டு மன்னா கோல் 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 ஆரோன்.
இவைகளை குறித்து விவரமாய் பேச இப்பொழுது சமயம் இல்லை. எனக்குமே இப்பொழுது சமயம் இல்லை, நேரம் ஓடிக்கொண்டே இருக்குது.
சரியா?
பட் ஃபார் your understanding, இந்த holy place, the most holy place.
அது உடன்படிக்கை பெட்டி சொல்லுங்க, பெட்டி
இந்த ஹோலி பிளேஸ்ல என்னென்ன இருந்துச்சுன்னு எழுதியிருக்கு.
பட்டி ஓரப்ப பட்டி ஓரப்பட பட்டி
அதை இன்னொரு நாள் நம்ம ஆழமாக கேட்டோம்.
அல்லேலூயா,
ஆனா மோஸ்ட் ஹோலி பிளேஸ்ல தான் ஆரோனுடைய தழுத்த கோல்,
ஓரப்ப பட்டி அரேபியா
சொல்லுங்க.
கற்பலகைகள், மன்னா அடங்கிய பொற்பாத்திரம், இதுக்கு மேல தான் கிருபாசனம்.
கோரப்படே கோரப்படே பட்டி போலவே கோல கோல கோலை
கிருபாசனத்தின் இரு பகுதியிலையும் 2 கேருபீன்கள் இருக்கிறது.
மன்னா ரத்தம்
பரம்
இந்த கிருபாசனத்திலிருந்து தான் சத்தம் வருகிறது.
பொதித்த சாப்பாடு
இந்த கிருபாசனத்தில் இருந்து நான் உன்னோடு பேசுவேன், இந்த கிருபாசனத்திலே நான் உன்னை சந்திப்பேன் என்று கர்த்தர் மோசேயோடு சொல்கிறார்.
அடுத்தது கட்டளை
இந்த கிருபாசனத்தில் அடுத்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால் 6வது வசனம், இவைகள் இவ்விதமாய் ஆயத்தமாக்கப்பட்டிருக்க ஆசாரியர்கள் ஆராதனை முறைமைகளை நிறைவேற்றும்படிக்கு முதலாம் கூடாரத்திலே நித்தமும் பிரவேசிப்பார்கள்.
எழுதுனது. கட்டளை உள்ள திரை. சரியா?
இந்த ஹோலி பிளேஸுக்குள்ள எவ்ரிடே போகலாம். 7வது வசனம், இரண்டாம் கூடாரத்திற்குள், அதாவது கிருபாசன தண்டையில் பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்திற்கு ஒரு முறை, அதுவும் இரத்தத்தோட பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் செலுத்துவான்.
முதல்ல பரிசுத்த ஸ்தலம் டெய்லி போகலாம். உள்ள மகா பரிசுத்த ஸ்தலம். இப்ப கவனிங்க, பரிசுத்த ஸ்தலம்
கவனிங்கள், முதலாம், அதாவது பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள எப்போ நம்ம வர்ற மாதிரி ஆராதிக்க டெய்லி கூட வர்றாங்க. நம்ம எவ்ரிடே சாயங்காலம் இப்போ நம்மளுடைய புது இடத்துல பிரேயர் நடக்கு, எவ்ரிடே போற மக்கள் வர்றாங்க.
பரிசுத்த ஸ்தலம். முதல்ல பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம்.
நான் அனௌன்ஸ் பண்ண நாள்ல நான் ஊர்ல இல்லை.
பரிசுத்த ஸ்தலம் டெய்லி போலாம் போலாம் போலாம்
ஆனா புதன்கிழமை நான் போன மிட் வீக்குக்கு ஊருக்கு வந்தேன். இன்னைக்கு ஈவினிங் மிட் வீக் சர்வீஸ்னால மார்னிங்கே நாங்கள் போய் சேர்ந்து நாங்கள் எல்லாம் குழுவா நின்று ஜெபிச்சோம்.
போலாம் போலாம். போலாம்.
ஆனா ஈவினிங் நான் கேள்விப்பட்டேன், நிறைய பேர் வந்து அந்த இடத்துக்காக ஜெபித்து சொல்லுகிறேன், ஆண்டு கணக்குல தப்பே விட மாட்டார்.
அடுத்ததுல டெய்லி போகக்கூடாது. ஒரு வருஷ ஃபுல்லா ஒரு நாள் தான் போகணும்,
நீங்க ஒரு நாள் வந்தாலும் அதோடைய பலனை நீங்க அறுப்பீர்கள், உங்க பிள்ளைகள் அறுக்கும், உங்க குடும்பம் அறுக்கும்.
ஒரு நாள் தான் போகணும். அல்லேலூயா.
அவர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
பாருங்க, மகா பரிசுத்த ஸ்தலம்.
Nothing like standing for the kingdom.
பிரதான ஆசாரியன் daily போக மாட்டார்.
Nothing like standing for the kingdom.
இப்ப இல்ல, பழைய உடன்படிக்கை.
யோசிச்சு பாருங்க, விவரம் இல்லாமல நான்லாம் முழுசா ஆண்டவருக்காக வந்திருப்பேன்.
இல்லையா? சரி.
அவருடைய ராஜ்யத்திற்கென்று உங்களை அர்ப்பணிப்பதற்கு நிகராய் நீங்கள் ஒன்றுமே செய்து கொள்ள முடியாது.
இல்ல,
கர்த்தர் பார்ப்பார். வா, ஒவ்வொரு நாளும் உங்கள் அலைச்சல்களை பார்ப்பார்.
அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ள தினமும் போகக்கூடாது.
உங்கள் கண்ணீரெல்லாம் அவர் கணக்கில் வைத்து செய்கிறவர்.
வருஷத்துக்கு ஒரு
அன்பின் பிரயாசங்களை மறக்க அவர் ஒரு அநீதி உள்ள தேவன் அல்ல.
ஆனா இந்த புதிய உடன்படிக்கையில
அவர் நிறைவான பலனால் உங்களை நிரப்புகிற கர்த்தர். பலமாய் தட்டி தேவனை மகிமைப்படுத்துகிறார்.
சரீரத்தை
Mala ora pare para
இப்போ இந்த மாதிரி ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள எவ்ரிடே போவாங்க. ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் எங்கே?
டெய்லி
கிருபாசன தண்டையில் வருஷத்துக்கு ஒரு முறை, அதுவும் பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போக முடியும்.
இயேசு சரீரம்
அப்படி போகும்போதும் அவர் ரத்தத்தோட போகணுமா? எதுக்காக? தன்னுடைய தப்பிதங்களுக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் ரத்தத்தோட போவார். சத்தத்தை கேட்க ரத்தத்தோட போகணும்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை 10 பேர் கூட வந்திருக்க மாட்டோம். எல்லாம் ஒரு ஆடு அடிச்சு.